இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. ஈவினிங்கு மாடியில் என்னடா சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே போனால் எங்கள் வீட்டுக்கார் தண்ணிலாம் பிடிச்சிட்டு இருந்தார். என்னன்னு பார்த்தா கரும்பெல்லாம் நட்டு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வளருமா என்னன்னு தெரில, சரி சும்மா வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகுட்டி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தா அவங்க அப்பாவுக்கு. அதை கரும்பெலாம் நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மேலே உட்காந்து காற்று வாங்கிட்டு இருந்தோம். இந்த நாயெல்லாம் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. இதுக்கு இடையில வந்து காலைல மிஷினில் போட்ட துணியெல்லாம் துவைச்சி வச்சு ஓகே நம்ம காய போட்டு நம்ம வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து துணி தான் காய போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வேலையை நம்ம கரெக்டாக முடிச்சிடணும். துணியெல்லாம் ஃபுல்லாக காய போட்டுட்டு கீழே போனால் ஏதோ ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து வெஜ் பர்கர் தான் எனக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் ஏதாவது படம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அனிமல் படம் தான் பார்த்துருந்தாங்க. நான் பார்த்ததே கிடையாது. அப்புறம் போய் கொஞ்சம் டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ தான் போட்டு குடிச்சிட்டு இருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப்.